ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீடு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இங்கேருந்து லைட்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லைட் ஒன்று வாங்கியிருக்கோம். அதை வந்து பேக் பண்ணி இப்போ நான் கடையிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அதை நான் இப்போ இந்தியாவுக்கு போயிட்டு எப்படி அந்த பார்சல் வந்து சேர்ந்துருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னாக்க குவைத் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவைத் டு சென்னை போகிறோம். ஆனால் எப்படி பேக்கிங் இருக்க போகுது, இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பார்சல் எதுவும் எடுத்துகிட்டு போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போ ஹர்ஷன் வச்சுருக்க லைட் பார்த்திங்க அப்படின்னாக்கா அதுவுமே எடுத்துகிட்டு போனோம். ரெண்டுமே வந்து எப்படி வந்து அங்கே பார்சல் வந்து சேருது அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். மணி பார்த்துங்களா, ரெண்டு மணி. ரெண்டு மணிக்கு ஒருத்தன் சாப்பிட்டுட்ருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நாள்லேருந்து அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன் கண்டினியூவாக. அப்போ என்ன பண்ணேங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாதம் இருக்க மாட்டோம் வீட்டில். அதனால் எல்லா திங்ஸையும் வந்து நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ்ஸஸ் அது மாதிரி வாஷ் பண்ணுறதுனா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸஸ் பார்த்திங்கனாக்கா எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஷூலாம் பார்த்திங்க அப்படின்னா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கிச்சன் ஐட்டம் பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு, ஏன்னாக்கா நிறைய காக்ரோச்சிங்க வரும், அதனால் அதுக்கான மருந்துகள்லாம் போட்டுட்டு ஃபுல்லாகவே எடுத்து நீட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு அதையும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிச்சனை ஃபுல்லாக வந்து நீட் பண்ணிவிட்டு தான் நான் இங்கேருந்து வந்திருக்கேன். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோ, அதனால் அதையும் இதை கூட சேர்த்து நம்ம ஆட் பண்ணலான்னு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம்னாக்கா திரும்பி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். மாவெலாம் பார்த்திங்கன்னா எடுத்து நல்லா ஸ்டாப்லர் போட்டுட்டேன். காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
நான் கிளம்பிட்டேன். இதோ தச்சுவும் கிளம்பி இங்கே உட்காந்துருக்கான். அப்பாவும் இதோ கிளம்பிட்டாங்க. அப்பா அம்மா கிளம்பிட்டு இருக்காங்க இப்போதான்.
இந்த பேகு சிலதான் வலிக்குது.
நான் போய் எப்போ வருதுன்னு செக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆறாவது
இப்போ கிளாஸ் வந்துடுங்க.
ஏ ஏசி போகிற வை.
மா, சாவியை முன்னாடி தான் வச்சிருக்கேன்.
வேணாம் வேணாம்ப்பா, வேணாம் அப்பா, வேணாம், ஏசி ஆஃப் பண்ணு.
ஓகே ஓகேடி, இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு.
எல்லாம் மொபைல் எடுத்தியா?
தர்ஷின், ஆ உங்கள் மொபைல் இருக்கா?
ம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு இடையில ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். தஸ்வினுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க அப்பா கூட வர்றது அவனுக்கு தெரியாது. நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போகிறோம், அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதையே நம்பிகிட்டு இருக்கான். சரி அப்பா நம்மளை கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் பத்திரமா இருங்க, எங்கே தங்குவீங்க, எப்படி சாப்பிடுவீங்கன்னு கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்கான். அதனால் அவன்கிட்ட நாங்கள் சொல்லலை அவங்களும் சேர்ந்து வராங்க அப்படின்னு. ஏர்போர்ட்டில் போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்குமே அவனுக்கு தெரியாது. பத்திரமா இருங்கப்பா, நான் போயிட்டு அம்மா அம்மா கிட்டே படிக்கிறேன் நான், அதுக்கப்புறம் நீங்கள் இடையில என்னை பார்க்க வாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தான். அதனால் சரி நம்ம ஏர்போர்ட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நம்ம மூணு டிக்கெட் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு ஒரு டிக்கெட் அவங்க அப்பா கிட்டே கொடுத்துட்டு ஃபஸ்ட் நாங்கள் போயிடுவோம் உள்ளே. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வரதா பிளான் பண்ணி நாங்கள் போயிட்டுருக்கோம். என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நான் லக்கேஜ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூவாக எடுக்கிறேன்.
ओके, आराम से वो प्लान्स में उसको कॉल करो, यूज करो।
தச்சுமா அப்பா வருவாங்கடி, நம்மளை கூப்பிடுறதுக்கு வருவாங்க. ஓகே ஆன் பண்ணிக்க வருஷமா. தச்சு சர்ப்ரைஸ், திரும்பி பாரு, திரும்பி பாரு. ஐயோ அழுகு வந்துருச்சு. ஐயோ அழறானா? சரி சரி அழக்கூடாதுடி.
நான் சும்மா வந்துட்டு சொன்னேன்.
அப்பா வந்துட்டாங்கடி தங்க. சரி வா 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 வா.
சரி வா, சரி வா,
நிஜமா நினைச்சிட்டியா அப்பா விட்டுட்டு போறாங்கன்னு?
அப்புறம் எப்படி?
கண்டு என்ன நான் இப்படி எழுதிருக்க?
சரி வா.
அவங்க கூட வந்ததே இல்லைல்ல, அதனால.